ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நீங்கள் பார்க்க போகிறது ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு வீடியோ. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹெல்மெட்டை நான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஹெல்மெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வேலைக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஹெல்மெட். கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதை க்ளீன் பண்ண போகிறேன். இதை எதுக்கு க்ளீன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே இதை மூக்கில் வச்சு அந்த அளவுக்கு ஸ்மெல்லு.
நாத்தம் தாங்க முடியலடா.
என்னன்னா, எனக்கு தலையில உள்ள எண்ணெய், அழுக்கு, பின்ன அந்த தூள் எல்லாமே, விசர்ப்பு எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளாடி நல்ல பிளாக்கா இருக்கு. அந்த ரோப் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ரோப் எல்லாம் நல்ல பிளாக்கா இருக்கு. ஸோ இதை வந்து நான் க்ளீன் பண்ண போறேன். எல்லாருமே வந்து இந்த ஹெல்மெட்டை க்ளீன் பண்ணி தான் யூஸ் பண்ணுவாங்க. யாருமே வந்து க்ளீன் பண்ணாம யூஸ் பண்ண மாட்டாங்க. எல்லாரும் ஹெல்மெட்டையும் பார்த்தீங்கன்னா உள்ளாடி நல்ல வெளுவெளுன்னு இருக்கு. எனக்கு மட்டும் கருப்பா இருக்கு. இந்த ஹெல்மெட்டை வச்ச பிறகு பயங்கர தலை ஊறல். என்னன்னா அந்த அழுக்கு இருந்து பயங்கர தலை ஊறல். ஸோ அதனால என்ன பண்ண போறேன்னா, இந்த ஹெல்மெட்டை நான் வந்து க்ளீன் பண்ண போறேன். முதல்ல இந்த ஹெல்மெட்டுடைய யூஸ் நான் சொல்லி, கண்டிப்பா நாங்க வேலைக்கு இந்த ஹெல்மெட் வந்து யூஸ் பண்ணணும். அந்த ஸ்பாட்டுக்கு நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துக்கு உள்ள போனாலே ஹெல்மெட்டை வச்சுட்டு தான் போகணும். ஹெல்மெட்டு, கிளவுஸ் எல்லாம் வச்சுட்டு தான் போகணும். இல்லைன்னா நமக்கு ஃபைன் வரும். சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் வந்தாங்கன்னா கண்டிப்பா ஃபைன் அடிப்பாங்க. ஏன்னா நம்ம ஒர்க் பண்ண இடத்துல நல்ல சேஃப்டியா இருக்கணும், நமக்கு எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹெல்மெட் வந்து தந்தாங்க. நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. எல்லாருக்குமே வெள்ளை கலர் ஹெல்மெட் தான் கொடுத்தாங்க. ஆனா எங்களுக்கு மட்டும்தான், எங்க டீமுக்கு மட்டும்தான் பச்சை கலர் ஹெல்மெட். இந்த ஹெல்மெட்டுடைய யூஸ் என்னன்னா, தலையில வந்து அடிபடாத இருக்கக்கு இந்த ஹெல்மெட் வந்து யூஸ் ஆகும். எனக்கு இந்த ஹெல்மெட் ஒரு நாள் நல்லா யூஸ் ஆச்சு. என்னன்னா, நான் இந்த ஹெல்மெட்டை வச்சுட்டு ஒரு இடத்துல குனிஞ்சிட்டு எழும்புறேன்னா ஒரு கம்பி வந்து தலையில இடிச்சு. ஸோ இந்த ஹெல்மெட் இல்லாம இருந்திருந்தோம்னா கண்டிப்பா அன்னைக்கு தலை வந்து பொட்டஞ்சி. அந்த அளவுக்கு இந்த ஹெல்மெட் வந்து ரொம்பவே யூஸ், நல்ல யூஸ்ஃபுல்லான ஹெல்மெட். நான் இன்னைக்கு இதை க்ளீன் பண்ண போறேன். எல்லாம் கலத்தணும். ஸோ இதுவரை ஏன் க்ளீன் பண்ணல அப்படின்னா, எனக்கு ஒரே மடி. உண்மையாவே சொல்ல போனா இங்க துணி நம்ம அலவ மாட்டோமா, அதனால வந்து இந்த ஹெல்மெட் எனக்கு அளவுக்கு பயங்கர மடியா இருந்து நினைப்பேன், இதை இன்னைக்கு அளவணும் நாளைக்கு அளவணும்னு நினைப்பேன். அடுத்தது வந்து அப்படியே மடியா இருக்கும். ஆனா இன்னைக்கு இதை அளவணும், பயங்கர ஸ்மெல், கிட்ட கொண்டு போக முடியல, அந்த அளவுக்கு ஸ்மெல்லா இருக்கு. க்ளீன் பண்ண போறேன். ஸோ இதை கலத்தி க்ளீன் பண்ணணும். ஸோ நான் க்ளீன் பண்றதுக்கு முன்னாடி என்ன, நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்க, வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஃபேஸ்புக்கில் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுங்க. வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இதை க்ளீன் பண்ணக்கு ஒரு வாளியில சர்ப்பு பொடி போட்டு ஒரு அரை மணிக்கூறோ ஒரு மணிக்கூறோ நல்லா வந்து ஊற வச்சணும். அதுக்கு முன்னாடி இதை எல்லாத்தையுமே கலத்தி எடுக்கணும். பாத்தீங்களா, இதுல எல்லாமே வந்து அங்கங்க மாட்டி தான் வச்சிருக்கு. சின்ன சின்ன அந்த இதுல ஹோல்ல தான் மாட்டி வச்சிருக்கு. அதனால களத்தலாம். உள்ளாடி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பேரையும் எழுதி எனக்கு ஸ்டாஃப் நம்பரும் எழுதி வச்சிருக்கேன். ஏன்னா மாறாம இருக்குது. ஏன்னா இங்க ஒரு பத்து பேருக்கு தான் பச்சை கலர் தொப்பி உண்டு. நாங்கள் சாப்பிட போகும்போதோ இல்லை எங்கேயாவது வெளியில போகும்போதோ கலத்தி வச்சுட்டு போனோம்னா மா இதாகும், என்னன்னா சேஞ்ச் ஆகும். அதனால தான் எனக்கு பேரையும் எழுதி ஸ்டாஃப் நம்பரையும் எழுதி வச்சிருக்கேன். ஸோ இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த தொப்பி எல்லாம் சப்போஸ் உடஞ்சுன்னா நமக்கு வந்து புதுசு தருவாங்க. முதல்ல வந்து இதை கலத்துவோம். இதுதான் இருக்குல்ல, இந்த தொப்பியை நான் வச்சு காட்டி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. இப்படி வச்சுட்டு என்ன இருக்குல்ல, இப்படி வைக்கணும். இந்த ஒரு ஒரு வாரம் இருக்கும், இதை நம்ம இப்படி இங்கே போடணும். ஸ்டார்டிங்ல வந்து இந்த வாரம் நான் முதல்ல போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இப்படி தாடியில இது வந்து மாட்டி மாட்டி நமக்கு ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸா இருக்கும். அடுத்து நமக்கு இந்த விசர்த்து பாயும்பா நல்ல ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கு. அதனால இதை கலத்தி இப்படி ஸோ இந்த மாதிரி கலத்தி டாப்ல வச்சிருப்பேன். அடுத்து என்ன இருக்கு பாத்தீங்களா, இது வந்து எதுக்குன்னா அட்ஜஸ்ட்மெண்ட். நமக்கு வந்து லூஸ் ஆக்கணும்னா லூஸ் ஆக்கலாம், டைட் ஆக்கணும்னா டைட் ஆக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த தொப்பி இருக்கும். ஸோ மொத்தமாவே ஒரு செட்டிங்ஸ். இதை வந்து மொத்தமாவே முதல் கலத்தணும். முதல்ல இதை வந்து தனியாக கலத்தி எடுப்போம். இதை கலத்தி எடுத்தாச்சு. பாத்தீங்கன்னா இது எவ்வளவு அழுக்கா இருக்குன்னு எனக்கு தான் தெரியுது. நான் இதை கிளீன் பண்ணிட்டு உங்களுக்கு நான் காமிக்கேன். ஸோ இதை கலத்தியாச்சு. இனி அடுத்து வந்து கலத்த வேண்டியது இது. நான் அந்த இருக்க ஒரு செக்ஷனை கலத்தணும். இது எப்படின்னா இதை எடுத்து இப்படி சும்மா இப்படி வருது பாத்தீங்களா, சும்மா கலத்தினாலே வருது. அதனால இது ஒன்று. அடுத்தது இந்த பக்கமும் அப்படிதான், சும்மா ஒய்த்துனா போதும். நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்கண்டாம். நான் ரொம்ப கஷ்டம் நான் நினைச்சேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்று தொப்பிக்குள்ள இருந்தது. அடுத்தது இது ஒன்று தொப்பிக்குள்ள இருந்தது. இப்போ பாருங்க, உள்ளாடி தொப்பி வந்து காலி ஆயிடுச்சு. எல்லாத்தையுமே தனித்தனியாக கலத்தி எடுத்தாச்சு. இனி வந்து இதை வந்து என்ன செய்யணும்னா சர்ப்பில் ஒரு அரை மணிக்கூரோ ஒரு மணிக்கூரோ வந்து ஊற வைக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ண போறேன்னா ஒரு வாளியில சர்ப்பு பொடி போட்டு ஊற வைக்கணும். ஒரு விஷயம் என்னன்னா எனக்கு வந்து வாளியும் கிடையாது, சர்ப்பு பொடியுமே கிடையாது. நான் இதுவரைக்கும் அதை ஒன்றும் யூ வாங்கலை, யூஸ் பண்ணலை. என்ன பண்ண போறேன்னா எனக்கு ரூம்ல உள்ளவங்களுடைய வாளியை எடுத்து அவங்களுக்கு சர்ப்பு பொடியை தான் எடுத்து யூஸ் பண்ண போறேன். ஸோ வாளி இங்கே உள்ளாடி இருக்கு. ஸோ இந்த வாளி அவர் இப்படி எனக்கு ரூம்ல இல்லை, அதனால நான் இடிக்கி. அப்புறம் சர்ப்பு பொடியோ நமக்கு சர்ப்பு பொடி இல்லை, சர்ப்பு பொடியும் வேற ஒரு ஆளுக்கு சர்ப்பு பொடி, நம்மகிட்ட எதுவுமே கிடையாது. சர்ப்பு பொடி கிடச்சி டயர்டு. வாளின்னா இருக்கு. இதுல நம்ம கொஞ்சமா சர்ப்பு பொடியை தட்டி அந்த தொப்பி எல்லாம் போட்டு தண்ணி வீத்தி ஊற வைப்போம். வாளியில சர்ப்பு பொடியை போட்டாச்சு. இதுல ஒவ்வொன்றா போடணும். முதல் இது, அடுத்தது இந்த எக்யூப்மெண்ட்ஸ், அடுத்தது தொப்பி. இப்போ வந்து எல்லாத்தையும் தொப்பி எல்லாத்தையும் தண்ணியில போட்டு ஊற வச்சிருக்கேன். அது ஒரு அரை மணிக்கூர் வந்து ஊறட்டு, ஊறின பிறகு க்ளீன் பண்ணும்போது நான் உங்கள்கிட்ட வந்து காட்டியேன்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒரு மணிக்கூர் மேலே ஆச்சு ஊற வச்சு. இப்போலே வந்து லைட்டாக அந்த அழுக்கெல்லாம் போயிருக்கு. அந்த ஒரு கருத்த கலர்லேருந்து இங்கே எல்லாம் மேலே எல்லாமே நல்லா சூப்பராக இப்போ வந்து தெரியுது. இங்கே இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாடி பாருங்க, அந்த தண்ணி எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குது, கலர் மாறி இருக்குது. ஸோ உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, எனக்கு நல்லாவே தெரியுது இந்த கலர் எல்லாம் மாறி. அதே மாதிரி இதை பாருங்க, நல்ல டார்க் கலர்ல இருந்து கருப்பு கலர்ல இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக ஒயிட் கலர்ல மாறி இருக்கு. நம்ம லைட்டாக இனி சோப்பு வச்சு இதை வந்து நீட்டாக வந்து கழுவலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் அழுக்கு, அந்த தொப்பில் இருந்த அழுக்கு. என்ன இதுல என்ன பார்த்தீங்களா, இதுல இதெல்லாம் அழுக்காக்கம். இவ்வளோ அழுக்கு தொப்பில் இருந்திருக்கு. அடுத்த இதுல கொஞ்சம் பாஞ்சு போச்சு. அடுத்த வாளியை பாருங்க, வாளியில நான் தண்ணியை கீழே வீத்திட்டு உங்களுக்கு காட்டேன், அடியில் அடக்கி அந்த அழுக்க பார்த்தீங்களா. தண்ணியை கலரை பார்த்தீங்களா, கருப்பு கலர்ல. இவ்வளவு அழுக்கு இந்த ஒரு தொப்பியில மூணு மாசம் அழுக்கு இருந்திருக்கு. ம் என்ன பாருங்க, இதுல பாருங்க இருக்கி அழுக்க பார்த்தீங்களா. சின்ன சின்ன பொடி பொடி மண் எல்லாமே நம்ம அங்க இது பண்ணிய மண். சரி, இனி இதை நீட்டாட்டு நான் ஒரிக்கா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். திரும்ப இதை ஒரிக்கா கூட நல்லா நீட்டாட்டு வாஷ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டியேன். தொப்பியை நீட்டாக எல்லாம் நீட்டாக கழுவியாச்சு. இனி விரிச்சு போடணும். இதில் லைட்டாக ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் விரிச்சு போட்டோம்னா நமக்கு வந்து நீட்டாக அது வந்து உணர்ந்து கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ண தொப்பி கேப் ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக உணர்ந்துருக்கு. ஆனால் இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, எனக்கு இதை மாட்ட தெரியாது. ஓப்பன் பண்ணும்போது ஈஸியாக பண்ண மாட்ட தெரியாது. பாருங்க, அந்த பிளாக்காக இருந்த இது பாருங்க என்ன அழகா இப்போ வந்து நல்ல ஒயிட்டாக மாறி இருக்கு பார்த்தீங்களா. நல்ல கருப்பாக இருந்து நல்ல மணம். பத்து நிமிஷம் ஆச்சு. பத்து நிமிஷமா இருந்து நான் இவ்வளோதான் மாட்டினேன். இது மட்டும் ரெண்டு மாட்டிருக்கேன். அடுத்த உள்ளது எனக்கு மாட்ட தெரியல. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா அரை மணிக்கூராக இருந்து நான் அந்த களத்துனம் தெரியுமா வீடியோ, அதை பார்த்து இப்போ என்ன மாட்டியாச்சு. மாட்டினேன். இப்போ உள்ளாடி பாருங்க, நல்லா இப்போ சூப்பராக நல்லா பளிச்சுன்னு தெரியுதா? கருப்பாக இருந்ததெல்லாம் இப்போ கொஞ்சம் ஒயிட்டாக மாறி இருக்கு பார்த்தீங்களா. இப்போதான் தொப்பி நல்லா இருக்கு. ஸோ தொப்பி க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இவ்வளோதான் இந்த வீடியோ. எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட கிளம்புறேன். இன்னொரு வீடியோவில் மறுபடியும் உங்களை நாளைக்கு மீட் பண்ணுறேன். பாய்.